இது பெரியார் நகர். ஒரு முக்கியமான சாலையில்தான் நிற்கிறேன். பெரியார் மருத்துவமனைக்கு அருகாமையில்தான் நான் நின்று பேசிக்கொண்டிருக்கிறேன். இந்தியாவிலே பல மாநிலங்கள் இருந்தாலும் மிக சிறப்பான ஒரு மாநிலமாக இருப்பது சுமார் எட்டு கோடி மக்கள் வாழக்கூடிய நாடுதான் தமிழ்நாடு. ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மொழி பேசுகிறார்கள். ஆனால் இந்தியாவையும் கடந்து பல நாடுகளில் வாழக்கூடிய மக்கள் தமிழர்கள்தான். நான் பல நாடுகளுக்கு சென்றாலும், இந்தியாவிலே பல மாநிலங்களுக்கு சென்றாலும் எனக்கு பிடித்த ஒரு நாடு தமிழ்நாடு தான். ஏன் உனக்கு அப்படி பிடிக்கும் என்றால், இங்கே எல்லாமே இருக்கிறது, நல்லாவே இருக்கிறது. இங்கு எல்லாமே இருக்கிறது, நல்லாவே இருக்கிறது. உங்களுக்கு கோவிலுக்கு செல்ல வேண்டுமா? நாற்பத்தஞ்சாயிரம் கோயில்கள் இந்த தமிழ்நாட்டிலே இருக்கிறது. கடற்கரைக்கு போக வேண்டுமா? பல இடங்களில் கடற்கரை இருக்கிறது. மருத்துவமனை வேண்டுமா? எல்லா இடங்களிலும், நகராட்சியிலும் சரி அல்லது பெரிய ஊர்களிலும் சரி, அங்கே மருத்துவமனைகளும் இருக்கிறது. அங்கே உற்பத்தி செய்யக்கூடிய பல பயிர்கள் அங்கேயே விலைக்கு மக்களுக்கு குறைவான விலையில் தருகிறார்கள். இங்கே கிடைக்காதது எதுவுமே இல்லை. மாம்பழமாக இருக்கட்டும், நெல்லிக்காயாக இருக்கட்டும், பூக்களாக இருக்கட்டும், மரங்களாக இருக்கட்டும், கனிகளாக இருக்கட்டும், எல்லாமே இங்கே கிடைக்கிறது. இங்கே மின் நிலையங்கள் அதிகமாக இருக்கிறது. அணுமின் நிலையமும் இங்கே இருக்கிறது. நிலக்கரி சுரங்கம் இருக்கிறது. எனவே இங்கே இல்லாதது என்று எதுவுமே இல்லை. அதனால்தான் பல மாநிலங்களில் இருந்து சென்னைக்கு வருகிறார்கள். எதற்காக? வியாபாரத்திற்காக. இந்த மார்வாடிகள் என்று சொல்லக்கூடிய ராஜஸ்தானியர்கள் அல்லது வடமாநிலங்களில் இருந்து இங்கே சிகிச்சைக்காக வருகிறார்கள், வீடுகளை வாங்கிக் கொள்கிறார்கள். எந்தவிதமான பிரச்சனைகளும் இல்லாமல் மக்களோடு மக்களாக அவர்கள் சுமூகமாக மத நல்லிணக்கத்தோடு வாழ்கின்றனர். அது தமிழ்நாட்டிற்கு கிடைத்த ஒரு பெருமைதான். இந்த தமிழ்நாட்டிலே தமிழ் மொழி எவ்வளவு வருடங்களாக பேசப்பட்டு வருகிறது என்றால் சுமார் எழுபதாயிரத்திற்கு மேல இந்த தமிழர்கள் உலகெங்கிலும் சென்றார்கள். வணிகத்திற்காக சென்றவர்கள் தன்னோடு கலாச்சாரத்தையும் மொழியையும் கொண்டு சென்றார்கள். அதனால்தான் தமிழ்நாடு பெருமை உடைத்து. ஆதி காலத்திலிருந்து மூவேந்தர்கள், சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் இவர்கள் ஆண்ட நாடுதான் இது. தென்னாடு என்று சொல்லக்கூடிய வடவேங்கடம் வரை, தென்குமரி வரை பரவியிருந்த ஒரு பெரிய நிலப்பகுதி தான் தமிழர்கள் வாழ்ந்த நாடு. சுமார் எட்டு கோடி மக்கள் இங்கே வாழ்கிறார்கள். மற்ற மொழிகள் பேசக்கூடியவர்களை நீங்களாக உலகத்திலேயே மூத்த மொழி தமிழ் மொழிதான். அதற்கு ஈடு இணையான மொழி உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. இன்றளவும் பேசப்பட்டு வருகிறது. எத்தனையோ மொழிகள் அழிந்து போனாலும் இன்றளவும் இலக்கியம், இலக்கணம், கதைகள், கட்டுரைகள், பாடல்கள், சித்தர்கள் என்று எல்லோரும் எழுதி வைத்துள்ளது தமிழில்தான். நீங்கள் எங்கே சென்றாலும் அங்கே தமிழில் உள்ள பெயர்களை உள்ள பல நாடுகளில் பார்க்கலாம். தமிழர்கள் அவர்கள் கருப்பு நிறமாகத்தான் இருப்பார்கள். அவர்களை எளிதாக நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ளலாம். சிலர் வேஷ்டி அணிந்து கொள்வார்கள், சிலர் முழு சட்டை அணிந்து கொள்வார்கள், துண்டு கூட அவர்கள் போட்டுக்கொண்டு போவார்கள், தைரியமாக போவார்கள். ஆடை இல்லாமல் கூட சிலர் போகிறார்கள். அவரையெல்லாம் விட்டுவிடுவோம், அவர்களெல்லாம் பிரச்சாரத்திற்காக வந்தவர்கள். எனவே தமிழ்நாடு, நான் தமிழ்நாட்டில் பல இடங்களில், நகரங்களில் நான் சென்று வந்துள்ளேன். நான் போகாத இடங்களே மிக குறைவு, மிக மிக குறைவு. சுமார் முப்பதுக்கு மேற்பட்ட இங்கே இருந்தாலும், நகரங்கள் இருந்தாலும் ஒன்று இரண்டு தவிர மல்லா எல்லா இடங்களுக்கும் நான் சென்று வந்துள்ளேன்.
அது பேருந்து மூலமாகவோ ரயில் மூலமாகவோ நடந்து பல இடங்களுக்கு சென்று வந்துள்ளேன். முக்கியமாக கோயிலுக்கு சென்று அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்களுக்காகத்தான். நான் இங்கே இருக்கக்கூடிய அந்த சிலைகளை நான் வழிபடுவது இல்லை. அது மனிதன் உருவாக்கப்பட்டது தான். ஏதோ ஒரு படத்தை கொடுத்தார்கள், அதை செய்தார்கள். ஆனால் அந்த ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு வரலாறு இருக்கிறது. இந்த கல் எங்கிருந்து கொண்டு வந்தது, எப்படி அதை உடைத்தார்கள், செதுக்கினார்கள், சிற்பங்களை செய்தார்கள், எதற்காக செய்தார்கள் என்று நாம் ஆராய்ந்தால் நமக்கே அது புரியும். அதனால்தான் சொல்கிறேன், தமிழ்நாட்டிலே நாற்பத்தஞ்சாயிரம் கோயில்கள் இருக்கிறது. இப்பொழுது ஒரு பத்து வருடத்திற்கு குறைவான கோயில்களை விட்டுவிடுங்கள். சுமார் ஆயிரம் வருடங்கள் பழமையான கோயில்கள் சுமார் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்டு இருக்கிறது. ஒவ்வொரு மாநகராட்சியிலும் இருக்கிறது. ஆதலினால்தான் நான் சொல்கிறேன், உலகத்திலே மூத்த மொழி தமிழ் என்றாலும் அதிகமாக பேசக்கூடிய மொழி தமிழாக இருந்தாலும் தமிழர்கள் நல்லிணக்கத்தோடு சாதி மதங்களை கடந்து அவர்கள் ஒற்றுமையுடன் வாழ்கிறார்கள். அந்த பெருமை தமிழ்நாட்டுக்கே, குறிப்பாக சென்னைக்கு, எல்லா இடத்திற்குமே சொல்லலாம். அவ்வளவு எல்லாம் கிடைக்கிறது இங்கே, அனைத்தும் எல்லாம் கிடைக்கிறது, எதுவும் கிடைக்கிறது. அதனால்தான் நான் பெருமையுடன் சொல்கிறேன், நான் ஒரு தமிழன் என்பதில், என்னுடைய தாய்மொழி தமிழ் என்பதில், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். எல்லோரும் நல்லிணக்கத்தோடு சமூக நீதியோடு வாழ வேண்டும் என்று எல்லோரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.